ஈஸ்வரி சிஸ்டர் வாங்க, welcome. இனி இரவு வணக்கம் அண்ணா அக்கான் இருக்கீங்க, சூப்பர் வாங்க. ஹாப்பி மண்டே. ஆமாம் மண்டே. ஆம் bro, happy Monday. Village boy hi அக்கான்னு இருக்கீங்க, வாங்க welcome. Sunday எப்படி போச்சு? ரெண்டு நாள் பார்க்கல, எப்படி இருக்கிறீங்க? எல்லாரும் நல்லா இருக்கிறீங்களா? சாப்பிட்டாச்சா? Super super. சாப்பிட்டாச்சாக்கான்னு கேட்டிருக்கிறாங்க. சாப்பிட்டாச்சு ப்ரோ, நீங்கள் சாப்பிட்டீங்களா? வீடியோ கிளியராக இல்லை அக்கா. ராம் ப்ரோ நல்லா இருக்கேன் அக்கா, thank you. Village bro super super. நாங்களும் எல்லாரும் சூப்பராக இருக்கோம். சாப்பிட்டாச்சா எல்லாரும்? ராம் ப்ரோ இப்போ எப்படி இருக்கு? தட்டுக்கூடாதானா அக்கா? நான் தான் ஃபர்ஸ்ட் லைக். ரொம்ப நன்றி ஈஸ்வரி சிஸ்டர், thank you. சாப்பிட்டேன் அக்கா. என்ன ஸ்பெஷல் ராம் ப்ரோ? இன்னைக்கு என்ன சாப்பிட்டீங்க? வில்லேஜ் பாய் ப்ரோ என்ன சாப்பிட்டீங்க? ஸ்பார்க் சந்தோஷ் ஹாய் அக்கா, ஹாய் ஹாய். பதி நூற்றி நா பதினாலு நூற்றி நாற்பத்தி நாலு ஹெச்பியில் வீடியோ பார்த்தா எப்படி இருக்கும் அந்த மாதிரி இருக்கு அக்கா. அப்படின்னா
குவாலிட்டி கம்மியாக இருக்கு.
கம்மியாக இருக்குன்னு அர்த்தமோ? அண்ணா எங்கே அக்கா? அண்ணா அதோ இப்போ வருவாங்க. பொன்ராஜ் ஃபோர்த் லைக் போட்டாச்சு சிஸ்டர், ரொம்ப நன்றி Ponraj bro. Sakthi killer hi admin வணக்கம் கோ வாங்க. அண்ணனுக்கு ஒரு டீ சொல்லுப்பா. அந்த மாதிரி தான். அக்கா அண்ணா சாப்பிட்டீங்களா? ஆ ஆ சாப்பிட்டாச்சு சிஸ். நீங்கள் சாப்பிட்டீங்களா? இட்லி சாப்பிட்டேன் அக்கா, நீங்கள் சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டாச்சு ப்ரோ. நாங்கள் சப்பாத்தி சாப்பிட்டோம் ப்ரோ. கவிதை சந்தோஷ் வந்துட்டேன் வாங்க ஐயா. ஸ்பார்க்கு சாம்பார் ரைஸ் அக்கா, சூப்பர் சூப்பர். நாங்கள் நாளையிலேருந்து விரதம் மக்களே. சாம்பார்
இது ரொம்ப இதாக இருக்குது, குவாலிட்டி கம்மியாக இருக்குது. அதை ஆஃப் பண்ணு.
அப்படியா
அது ஆஃப் பண்ணிட்டு
மக்களே? குவாலிட்டி ரொம்ப கம்மியாக இருக்கிறதுனால கட் பண்ணிட்டு போகிறேனே, திருப்பி வரேன் மக்களே, வெயிட் பண்ணுங்க.
கட் பண்ணிட்டு இப்போ.